வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்து உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஈரோடு புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிக்கய்ய நாயக்கர் கல்லூரியில் ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரை நடைபெறுது. ஏற்கனவே இரநூத்தி இருபது ஸ்டால் வந்திருக்காங்க. ஏற்கனவே இரண்டு பாகங்களாக முதல் அறுபது ஸ்டாலையும் அடுத்த ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ஸ்டால் வரையும் பார்த்துருக்கோம். இந்த பாகத்தில் நூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஒரு இரநூத்தி இருபது ஸ்டால் வரையும் பார்த்துடலாம். ஸோ நூற்றி இருபத்தி ஆறு டிஸ்கவரி book பேலஸ் ரொம்ப முக்கியமான ஸ்டால். வைரமுத்து அவருடைய அனைத்து புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். அவருடைய புதிய வரவான வள்ளுவர் உரை, வைரமுத்து உரை, வள்ளுவர் மறை, வைரமுத்து உரை, அதுலேருந்து அவருடைய அனைத்து புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். அதே போல் நா முத்துக்குமார் கவிதைகள், பிரான்சிஸ் கிருபாவோட கருது கவிதைகள், பா சிங்காரம் அவருடைய நாவல், லாசராவோட நாவல்கள், நகுலனுடைய நாவல்கள். இந்த லாக்அப் புக் இருக்கு பாருங்கள், விசாரணை படமாக வெளிவந்தது தான். விசாரணை படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் சொல்லலாம். அதே போல் தஞ்சை பிரகாஷோட புத்தகங்கள் இருக்குது, பிரபஞ்சனோட புத்தகங்கள் இருக்குது, தாய் நாவல் இருக்குது. ஸோ டிஸ்கவரி book பேலஸ் சீசு செல்லப்பாவோட அவருடைய புத்தகங்களும் இருக்குது. ஸோ டிஸ்கவரி book பேலஸ் அவசியம் வந்து பார்க்க வேண்டிய புத்தகங்கள் வாங்க வேண்டிய ஒரு ஸ்டால்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்து பக்கத்துலேயும் இம்பார்ட்டன்ட் ஸ்டால் தான். வரிசையாக இந்த ரோ ஃபுல்லாக நிறைய இம்பார்ட்டண்ட்டான ஸ்டால்ஸ்லாம் இருக்குது. அடுத்து பாருங்கள், நற்றிணை ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிப்பகம். ஏகப்பட்ட குவாலிட்டியான புத்தகங்களும் நல்ல ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. பொன்னியின் செல்வன் ஹார்ட் பவுண்ட் ஆறு பார்ட்ஸ் அஞ்சு பார்ட்ஸ் சேர்த்தே அறநூறுபா தான். தஸ்தாவஸ்கியோட நூல்கள், கரமசோவ் பிரதர், அசடன், டால்ஸ்டாயோட குற்றம் தண்டனை, தாய், அதே மாதிரி உவேசாவோட என் சரித்திரம், புதுமைப்பித்தன் கதைகள், புதுமைப்பித்தன் கதைகள் கட்டுரைகள், பிரபஞ்சன் முழு தொகுப்பு, கூப்பாராவோட முழு தொகுப்பு, கானாசு முழு முழு தொகுப்பு அப்படின்னு எல்லாமே முழு முழு தொகுப்பாக ஆ முத்துலிங்கம் கட்டுரைகள் அப்படின்னு எக்கச்சக்கமான ஆஃபர். அவசியம் வந்து பார்க்க வேண்டிய ஸ்டால். பத்தாயிரரூவா இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கும் book வாங்கலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஸ்டால். அவசியம் வந்து பாருங்கள். அடுத்ததாக மணிவாசகர் பதிப்பகம். இங்கே அந்த பதினேழு மேல் கணக்கு கீழ்கணக்கு நூல்கள், Tamil நிகண்டு, நிகண்டு அந்த டிக்ஷனரி, ஸோ இந்த ஐட்டம்லாம் கிடைக்கிது. ஸோ முதல் பாகத்தில் நர்மதாலையும் பார்த்துருப்பீங்க. நர்மதாலையும் இந்த மாதிரி புத்தகங்கள் இருக்கும், இங்கேயும் இருக்குது. இவங்களாம் நல்லா பழமையான பதிப்பகங்கள். பன்னிரு திருமுறையெல்லாம் இருக்குது.
திருவாசகம் திருமந்திரம் இங்கேயும் இருக்குது, நர்மதாவில் இருக்குது, பழனியப்பாவில் இருக்குது. அடுத்ததாக கிழக்கு பதிப்பகம். நான் ஃபிக்ஷன் கேட்டகரியில் ஈஸியாக வாசிக்கணும் அப்படின்னா இங்கே வந்துடுங்க. அதே நேரம் ஃபிக்ஷனும் இருக்குது. இங்கே பாருங்கள், சுஜாதாவோட அனைத்து கதைகளும் இருக்கும். இங்கே இருக்குது. போன பார்ட்டோட லாஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க உயிர்மை, பார்ட் ஒன்றில் திருமகள் நிலையம் பார்த்துருப்பீங்க, அங்கேயும் இருக்குது. மூணு இடத்துல இருக்குது சுஜாதாவோட புக்ஸ். அதே மாதிரி நான் ஃபிக்ஷனில் மருதனோடது, நிவேதா லூயிஸோடது, இந்த மாதிரி நிறையா பேருடைய புத்தகங்கள் இருக்குது. நிறையா தலைவர்களை பற்றி, நிறையா உளவு அமைப்புகளை பற்றி ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. அதே போல் சோம வள்ளியப்பனோட பங்குச்சந்தை குறித்த நூல்கள் அனைத்தும் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் கற்றுக்கலாம். அடுத்ததாக கண்ணதாசன் பதிப்பகம். வரிசையாக அந்த ரோல் எல்லாம் முக்கியமானது தான். அர்த்தமுள்ள இந்து மதம், சேரமான் காதலி, அர்த்தமுள்ள இந்த மதம், இந்த மாதிரி ஃபுல் காப்பி ஃபுல் பா ஹார்ட் பவுண்ட் வாங்காமல் சின்ன சின்னதாக பத்து பார்ட்டு பிரிச்சிருக்கோம், பத்து பாகங்கள் தனியாக, அது வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வனவாசம் ஃபஸ்ட்டு படிக்கணும், வனவாசம் ரெண்டாவது படிக்கணும், அந்த ஆர்டரில் படிக்கணும். அதே போல் ஓசோவோட நூல்கள் இருக்குது, மிர்தாதின் புத்தகம் இருக்குது. அர்த்தமுள்ள இந்த மதம் இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா வாசிக்க எளிமையாக இருக்கும். அதே போல் இங்கே பாருங்கள், Agatha Christie, James Hadley Chase, இந்த ஆறாம் அறிவு இப்போ தான் நம்ம வாசித்து முடித்தேன். ஸோ நல்லா த்ரில்லர் இருக்கும், மொழிபெயர்ப்பு நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், விறுவிறுப்பான த்ரில்லர். அடுத்ததாக கற்பகம் புத்தகாலயம். இறையன்பவருடைய புத்தகங்கள் சின்ன லெவல்லே கிடைக்கும். ஏன்னா நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் பெரிய பெரிய புத்தகங்கள் தான் இருக்கும். இங்கே சின்ன சின்னதாக கட்டுரைகள் மாதிரி கிடைக்கும், முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு. அதே போல் தமிழருவி மணியன், தென்கச்சி சுவாமிநாதன் அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது. சுகி சிவம் அவருடைய புத்தகங்கள்லாம் நமக்கு அந்த கற்பகம்லேயே கிடைக்கும். இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா ராஜேஷ்குமார் நாவல்கள் கிடைக்கும் போட்டிருக்காங்க. அடுத்ததாக முக்கியமான ஸ்டால் ஈரோடு படைப்பாளர்கள் அவங்களுடைய ஒரு ஸ்டால். இதில் அதிகமாக கணியன் பாலன், சரிதா ஜோ இவங்களுடைய புத்தகங்கள் அதிகமாக இருந்துச்சு. கணியன் பாலனுடைய புத்தகங்கள் வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வழியாக வெளியே வருது. சரிதா ஜோவோடது பாரதி புத்தகாலயம். அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரோட புத்தகம் நிறையா இருந்துச்சு. ஸோ இங்கே உள்ள புக்ஸ் எல்லாமே ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த பதி எழுத்தாளர்கள். ஸோ உங்கள் மாவட்டத்து எழுத்தாளர்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நீங்கள் இந்த ஸ்டால் விசிட் பண்ணி பார்க்கணும். அவங்க சரிதா ஜோவோட குழந்தைகளுக்கான புத்தகங்கள் தான் எல்லாமே. புக் ஃபார் சில்ட்ரன் கேட்டகரியில் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். குறிப்பாக இந்த சரஸ்வதிக்கு என்னாச்செல்லாம் சூப்பரான புத்தகம். தனி வீடியோ அதை பற்றி நான் விரைவிலே போடுறேன், எடுத்து வச்சுருக்கேன், எடிட் பண்ணி போடணும்.
ஸோ ஈரோடு மாவட்டத்து நண்பர்கள் அவசியம் இந்த ஸ்டாலுக்கு வந்து முதல்ல பாருங்கள். உங்களுடைய புத்தகங்கள் குறித்த சஜஷன் எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நம்ம சேனலுக்கு ஸ்பான்சர் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா அவசியம் ஸ்பான்சர் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா புத்தகங்கள் பார்த்துட்டு வாங்கணும்னு ஆசையாக இருக்கும், பட்டு அமௌண்ட் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்பான்சர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பரிந்துரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக நிறையா சின்ன சின்ன பதிப்பகங்கள். இவங்களாம் அவ்வளோவா எனக்கு அனுபவம் இல்லை. ஏன்னா இவங்களாம் நிறையா வந்து ஓன் பப்ளிகேஷனும் இருக்கும், கொஞ்சம் வெளியிலேருந்து வாங்கி விற்பாங்க. ஒரு முதல் அறுபது ஸ்டால் முதல் பாகத்துலையும், அடுத்து நூற்றி இருபத்தஞ்சி ஸ்டால் வரையும் ரெண்டாம் பாகத்தில் இருக்குது. இது மூன்றாவது பாகம். இதில் தமிழனி பாருங்கள், முக்கியமான ஒரு ஸ்டால். இங்கேயும் பிரான்சிஸ் கிருபா அவருடைய கவிதைகள் இருக்கும். காவல் கோட்டம் நாவல் இருக்குது. கலீல் ஜிப்ரான் நூல்கள் Tamil ஆங்கிலம் இரண்டு மொழியிலையும் இருக்குது. ஜோர்பா த கிரேக் இருக்குது. காவல் கோட்டம் இவங்கள்ட்ட முன்னாடி ஒரு ஃபுல் காப்பியாக வரும், பெரிய புத்தகமாக. அதன் பிறகு இப்போ இரண்டு பாகமாக பிரித்து இப்போ வெளியிட்டு இருக்காங்க. காவல் கோட்டம் நாவல் குறித்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது. அடுத்து மகுடேஸ்வரனோட பிழையின்றி Tamil எப்படி எழுதுறது அப்படிங்கிற தொகுப்பு ஒரு பதினஞ்சு புக்குக்கிட்ட மொத்தமாக வால்யூம்ஸ் இருக்கும். அது ஒரு முக்கியமான நூல். சமீபத்தில் வைரமுத்தும் மகுடேஸ்வரனும் போட்டி போட்டு Tamil எது சரின்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது தமிழுக்கு நல்லது, நம்ம நிறையா கற்றுக்கலாம். அடுத்தது ஜீரோ டிகிரி பப்ளிகேஷன்ஸ். போன வருடம் ஜீரோ டிகிரி வரலன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர் மட்டும் வந்துட்டு இங்கே வரல, இந்த வருடம் வந்திருக்காங்க. செல்வேந்திரனுடைய வாசிப்பது எப்படி, பா ராகவனுடைய நூல்கள் அனைத்தும் இங்கே இருக்குது. சாரு நிவேதாவோட நூல்கள் கிடைக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான ஸ்டால் தான் ஜீரோ டிகிரி பப்ளிகேஷனை பொறுத்தவரையும். அதே போல் Yuvan Chandrasekhar, Lakshmi Saravanakumar, new generation writers, நல்ல வித்தியாசமான எழுதுவாங்க. அது மாதிரி வாசந்தியோட புத்தகங்கள் இதெல்லாமே இங்கே இருக்குது. அடுத்தது நூற்றி அறுபத்தாறு இஸ்லாமிக் புக் ட்ரஸ்ட், குர்ஆன் இரநூறுபாய்க்கு இங்கே கிடைக்கிது. அடுத்து ஒரு ஆங்கில ஸ்டால் சில்ட்ரன்ஸ்க்காக. முன்பக்கம் சில்ட்ரன்ஸ் புக் வச்சுருக்காங்க, தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு எது வேணாலும் எடுத்துக்கலான்னு. உள்ளுக்குள்ள நிறையா கலந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒரு யூ ஷேப்பில் ஒரு பக்கம் போயிட்டு இன்னொரு பக்கம் வந்தாச்சு. இன்னும் ஒரு ஐம்பது ஸ்டால் தான் இருக்குது. பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் ஈரோடுன்னு வந்தாச்சு. பெரியார் இல்லாமல் எப்படி? ஸோ பெரியாருடைய பெரியாரை குறித்த நூல்கள், பெரியாருடைய நூல்கள், திராவிட இயக்க சிந்தனை சார்ந்த நூல்கள், நீதி கட்சியை தோற்றுவித்தவர்களுடைய கருத்துக்கள், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, குடியரசு இதழில் பெரியார் எழுதின லெட்டர்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது.
அடுத்து நூற்றி எழுபத்தி மூணு தும்பி, ஜெயமோகனுடைய சில புத்தகங்கள், யானை டாக்டர், அதே மாதிரி உரையாடும் காந்தி, அந்த மாதிரி புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது. அதே போல் உப்புவேலி, தேவதேவனுடைய கவிதைகள், அது மாதிரி தும்பி சிறார் இதழ் அதுவும் கிடைக்கும். நம்மாழ்வாருடைய புத்தகங்கள் இது எல்லாமே இங்கே இருக்குது. தும்பி சிறார் இதழும் இங்கே இருக்குது. அதை நான் வீடியோவில் காட்ட முடியல. கலர் கலராக அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அடுத்து சக்தி பப்ளிஷிங் ஹவுஸ், போட்டித் தேர்வு மாணவர்களுக்காக யூஜிசி, யூபிஎஸ்சி, டிஆர்பி அனைத்து பரீட்சைகளும். ஏன்னா போன பார்ட்டில் வந்துட்டு ஒரு நார்த் இந்தியன் இது பார்த்துருப்போம். அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு அங்கே டிஎன்பிஎஸ்சி இல்லை, இங்கே வந்து டிஎன்பிஎஸ்சி புக்ஸும் இருக்குது. அடுத்ததாக மோனோ மோனோஜ் பப்ளிகேஷன். இவங்க எல்லாமே அந்த இங்கிலீஷ் புக் செல்லர் தான். சில்ட்ரன்ஸ்க்கு, பெரியவங்களுக்கு செல்ஃப் ஹெல்ப், கலரிங் புக்ஸ் இப்படி எல்லாமே கலந்து கட்டியிருக்கோம். சிக்ஸ்த் சென்ஸ் முகில், அப்புறம் கோபிநாத் அவருடைய புத்தகங்கள்லாம் இங்கே இருக்கும். நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் வானவில் பதிப்பகத்தில் காமிச்சதுனால இங்கே நான் காமிக்கலை. ஏன்னா வானவிலும் சிக்ஸ்த் சென்ஸும் ஒரே தான். அடுத்து பாருங்கள், டேஃப் அகாடமியோட புத்தகங்கள் நூற்றி எண்பத்தி ரெண்டாம் நம்பர் ஸ்டால். அடுத்து அமர் சித்திரகதா நூற்றி எண்பத்தஞ்சு. இந்திய புராணங்கள், இந்தியா சம்பந்தமான, அதாவது இந்தியாவில் சாதித்த மனிதர்கள், இந்திய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், இந்திய புராணங்கள், அது சம்பந்தமான கதைகள் அவன் ரொம்ப அழகாகவே இருக்கும். சில்ட்ரன்ஸ்க்கான ஒரு முக்கியமான ஸ்டால் அமர் சித்திரகதா. அடுத்து ஜேகே ஃபவுண்டேஷன் சார்பில் அவருடைய புத்தகங்கள் Tamil மற்றும் ஆங்கிலத்தில் வச்சுருக்காங்க. Tamil வந்து நர்மதா பதிப்பகத்துலேருந்து தான் வாங்கி வச்சுருக்காங்க. நர்மதா பதிப்பகம் தனியாக வந்திருக்காங்க. முதல் பார்ட்டில் நான் காமிச்சிருக்கேன். இங்கிலீஷ் புத்தகங்கள் வேணால் நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம் டேரெக்டாக. ஏகப்பட்ட இங்கிலீஷ் புத்தகங்கள், ஜே கிருஷ்ணமூர்த்தி என்கிற ஜேகேவோட ஐடியாலஜிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அடுத்து கண்ணப்பன் பதிப்பகம், சிறுவர்களுக்கான நூல்கள், பஞ்சதந்திர கதைகள், விக்ரமாதித்தன் வேதாளம், ஜென் கதைகள், அக்பர் பீர்பால், தெனாலிராமன், ஆயிரத்தி ஒரு இரவுகள், இதெல்லாமே இங்கே கிடைக்கும். இதே போல் சிறுவர்களுக்கான ஸ்டால்ஸ், காமிக்ஸு, அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு ஸ்டால்லாம் முதல் பார்ட்டில் காமிச்சிருக்கேன். அப்புறம் யூனிவர்சல் பப்ளிகேஷன்ஸ், இங்கே கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய கவிதைகள் மற்றும் இஸ் இஸ்லாம் சார்ந்த நூல்கள் நிறையா கிடைக்கும் இந்த ஸ்டாலை பொறுத்த வரையும்.
அடுத்ததாக வ உ சி நூலகம், ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஸ்டால் இப்போ தான் எடுத்து வச்சுக்கிருக்காங்க. நிறைய தலைவருடைய வாழ்க்கை வரலாறு இருக்கும் இங்கே. அதே போல் பாருங்கள், மகாகவி தாகூரின் கதைகள், இந்த புக்கு இவங்கள்ட்ட தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதேபோல் ரஷ்ய இலக்கியங்களோட மொழிபெயர்ப்புகள் அதெல்லாம் இங்கே கிடைக்கிது. ஸோ அந்த நிறைய இந்த தாகூரோட கதைகள் நான் வேறு ஸ்டாலில் பார்த்த ஞாபகம் இல்லை. அடுத்து ஹிந்து சமய அறநிலையத்துறை. ஸோ இந்த ஸ்டால் நான் இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்த ஞாபகம் எனக்கு சரியாக இல்லை. நிறையா புக்கு போட்டிருக்காங்க சூப்பர் சூப்பராக. ஆழ்வார்கள் வரலாறு, நாயன்மார் வரலாறு, சிற்பக்கலை குறித்த நூல்கள், சிற்பக்கலை குறித்தது, நூற்றி எட்டு திவ்ய பிரசங்கள். இது வந்து அரசாங்கத்தின் கீழ் உள்ள ஹிந்து சமய அறநிலையத்துறை அவங்களுடைய தான். புக் ரேட்லாம் நல்லா கம்மியாக, நிறையா ஆன்மீகம் சார்ந்த நூல்கள் இருக்குது. அடுத்தது பக்கத்துலேயே Tamil நாடு பாடநூல் கழகம் ஸ்கூல் புக்ஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் ஸ்பெஷல் புக்ஸ் நிறையா வந்து நாட்டுடைமையாக்கப்பட்ட புத்தகங்கள் பதிப்பிச்சு அதுவும் வச்சுருக்காங்க. விலை குறைவாக நல்லா இருக்குது, அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ராமகிருஷ்ண மடம், விவேகானந்தருடைய சிந்தனைகள், அவருடைய போதனைகள்லாம் அடங்கிய நூல்கள் இருக்கும். இரநூத்தி எட்டு ஹிந்து Tamil திசை. பாருங்க, அண்ணா, கலைஞர், அம்பேத்கர், ராஜாஜி, மகா பெரியவர், காந்தி எல்லாரை குறித்தும் ஏகப்பட்ட நூல்கள் இருக்குது. ஸோ பெரியார், அண்ணா, கலைஞர் இருக்கிற இடத்துல மகா பெரியவர், ராஜாஜின்னு அனைத்து ஐடியாலஜியை சேர்ந்தவங்களும். அடுத்து எதிர் வெளியீடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டால். ஃப்ரண்ட்லேயே சோழகர் தொட்டியும் ஆடு ஜீவிதமும் இருக்குது. அவங்களுடைய டாப் செல்லர் புக்ஸ்ன்னு சொல்லலாம் ரெண்டுமே. சாதி பெருமை, புது வரவு. ஸோ புரட்சிகரமான கருத்துக்கள் நிறைந்தவராக இருந்தீங்கன்னா எதிர் வெளியீடு அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டால். குறிப்பாக மீரா சாதுவோட நல்ல நல்ல இலக்கிய நூல்களும் இருக்குது. மீரா சாதுவோட புத்தகம்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே பாருங்கள், யூதாசி நற்செய்தி குறித்து நம்ம சேனலில் தனி வீடியோவே இருக்குது. செம புக்கு. மீரா சாது இப்போ தான் வாசித்தேன். அதே மாதிரி தேவதையின் மச்சம், கருநீலம், கபர், அர சூரியனை அணிந்த பெண். ஸோ மீரா சாது புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் இங்கே எல்லா புத்தகங்களுமே வாங்கி வாசித்து பார்க்கலாம். அடுத்து நம் பதிப்பகம், எழுத்தாளர் இவள் பாரதி அவருடைய புத்தகங்கள். இவர் இந்த சிறப்பு ஆலோசகருங்கிற புத்தகம் Tamil நாட்டின் அனைத்து மினிஸ்ட்ரி, ஒவ்வொரு அமைச்சரவையும் எப்படி இயங்குது அப்படிங்கிறது சூப்பராக சொல்லியிருக்காங்க. அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், பேக்கரி பிஸ்னஸ் அது எப்படி சூப்பராக பண்ணுறது அப்படிங்கிறது, இந்த மாதிரி business idea, exam preparation books, அதே மாதிரி கவிதை நூல்கள், இவள் பாரதியோட கவிதை நூல்கள், அவங்களுடைய நேர்காணல்கள், அதே போல் பாலபாரதியோட கவிதைகள், அப்புறம் குழந்தை வளர்ப்பதற்கான வழிகாட்டி, குழந்தைகளுக்கான நூல்கள், இதெல்லாமே கலந்து கட்டி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியாவில் இருக்கவங்களுக்கும் சரி, அதே போல் போட்டித் தேர்வுகளுக்கு ரெடியாகவங்களும் சரி, அனைவருக்குமான புத்தகங்களும் இங்கே இருக்குது. ஸோ இதுவும் அவசியம் போய் பாருங்கள்.
அடுத்து இரநூத்தி பதினாறு டைகர் புக்ஸ், சக்தி புக்ஸ் மாதிரி இங்கேயும் போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் தான். ஸோ வந்து முடிச்சாச்சு. ஒரு சில ஸ்டால்ஸ் நான் நிறையா காமிக்காமல் இருந்திருப்பேன். அது ஏன்னா அப்போ தான் அடுக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லைனா வெறும் செல்லர்ஸாக இருப்பாங்க, அல்லது எனக்கு அவங்கள குறித்த அறிமுகம் இருக்காது. அதனால தான் லாஸ்ட் ஒன் ஹிகின் போதம்ஸ் ஒரு இரநூத்தி இருபது ஸ்டால் பார்த்து முடிக்க போகிறோம். ஹிகின் போதம்ஸ் இங்கே ஆங்கில புத்தகங்கள் தான். இதுக்கு அந்த பக்கமே பெங்குயின் இருக்குது. இதற்கு அடுத்து வைகரை அப்படின்னு ஒரு ஸ்டால் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு புக் செல்லர் ஸ்டால் இருக்காங்க. ஸோ அவங்களாம் அவ்வளோதான். இரநூத்தி இருபது ஸ்டால்ஸ்ட்டு வந்திருக்கு. அவசியம் போய் பாருங்கள். சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி மைதானம் ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரையும். ஏன்னா Tamil நாட்டில் சென்னை புத்தக திருவிழாவுக்கு பிறகு நிறைய பப்ளிகேஷன்ஸ் வரக்கூடிய ஒரு இடம் ஈரோடு புத்தக திருவிழா. அவசியம் போய் பாருங்கள். மழை நேரமாக இருக்குது கொஞ்சம் தொடக்க நாட்களில். குடையெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேஃப்டியாக போங்க. குழந்தைகளுடைய அவசியம் போய் பாருங்கள். பார்க்கிங் ஃபெசிலிட்டி நல்லாயிருக்கு. ஸோ பார்த்துட்டு வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோலாம் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.